அது சாலையில மரணமாகுங்க. கூடையில பயணிக்காதீங்க, அது சாலையில மரணமாகுங்க.
மூன்று சக்கர வாகனத்தில் 3 பேர் தான் பயணிக்கணும். ஆனா அதுல பாத்தீங்கன்னா 10 பேர் உட்காந்துருப்போம். ஆக இப்படி அதே போல சாலையை கடப்பதற்கு அங்கங்க வெள்ள பேர் அடிச்சு கொடுப்பாங்க. அதை வழி யாருமே கடக்கிறது கிடையாது. அவங்க பாட்டுக்கு அவங்க நினைச்சபடி எல்லாம் நடப்பாங்க, நினைச்சபடி எல்லாம் நடந்து போவாங்க, நினைச்சபடி எல்லாம் மெதுவா போவாங்க. இதனால என்ன செய்றாங்க, வாகனங்களை கொண்டு வரவங்க எல்லாரும் ரொம்பவும் சங்கடப்பட்டு அதுல வந்து பிரச்சனைக்குள்ளாகி விபத்து ஆகிறது. அந்த நிகழ்வானது நடக்கக்கூடாதுங்கிறதா இந்த விழிப்புணர்வு நிகழ்வு. இது பாருங்க, சிக்னல் எல்லாம் பாத்தீங்கன்னா சிகப்பு சிக்னல் போட்டுப்பாங்க. நம்ம அப்புறம் வந்துடும், கவனிக்காம போயிடும். அப்ப இதே மாதிரி போகலாமா அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. சிகப்பு விளக்கு எதற்கு, பச்சை விளக்கு எதற்கு, ஆரஞ்சு விளக்கு எதற்கு, இதெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப இதெல்லாம் நம்ம கடைபிடிக்காம விபத்து நடந்துட்டு சொல்லி நம்ம வருத்தப்படலாமா? தினந்தோறும் இந்தியாவுல மூளை முறுக்கு எங்கேயாவது இருக்கிற நிறைய பேர் விபத்துகளை மாட்டுக்கொண்டே இருக்கிறார். அது நமக்கு தெரிய மாட்டேங்குது. எதை பார்த்து பார்த்தா 5 பேர் சாவு, இன்னொரு பக்கம் பார்த்தா 4 பேர் சாவு, இன்னொரு பக்கம் பார்த்தா 2 பேர் சாவு. ஆக எங்கேயாவது விபத்துகள் நடந்துகிட்டே இருக்கு. காரணம் என்ன? தூங்காம வண்டி ஓட்டுறது ஒண்ணு இருக்கு, கவன குறைவாக ஓட்டுறதுன்னு. இன்னொரு சிலர் இருக்கிறாங்க, நல்ல வேலையை பாட்டை போட்டு வண்டி ஓட்டுறோம், வர்றவங்க போறவங்க எவருமே தெரியாது. அப்போ இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அப்ப ஏன் விபத்து ஏற்படுகிறது, எதற்காக ஏற்படுகிறது, இதை எப்படி விபத்தில்லாமல் நம்மோடு வாழலாம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்து கடமைப்பட்டிருக்கின்றோம்.
போச்சு, நானும் வேற ஸ்கூலுக்கு போனோம். இன்னும் ஆளை காணி, எங்க போச்சுன்னு தெரியல. அந்த பையன் சொல்லி கேட்கணும். ஏ தம்பி, எங்க அப்பாவை பாத்தியாடா எங்கேயாவது?
ஏய், அங்கே பார்த்தாங்க, அங்கே உளுந்து கிடந்தாப்புல.
எங்கடா?
அந்த முக்கில்.
அந்த முக்கிய வீட்டுல இருந்தாங்களா?
ஆமாம்.
என்னடா நல்லா தான்டா வண்டியில போனாங்க. என்னம்மா அப்பா ஒரு பையன் சொல்லி கிடக்கா, என்னம்மா தெரியலையே.
ஆக்சிடென்ட்
ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க.
காலையில நல்லா தாண்டி போனாங்க, அதுக்குள்ள என்னாச்சு? வாமா போய் பாத்துக்கோங்க.
ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருக்க, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க.
வாடகை பாத்துட்டு வரோம் அப்பாவை.
ஆஸ்பத்திரியா?
ஆமாம்.
ஐயோ,
எங்க?
பெட்ரோல் போட போறாங்க. லெஃப்ட் கையை போறான்.
எப்படி சொல்றது?
தூக்கி விட நான் ஒத்தையில போய் ஆட்டோ
எல்லாம் போனாலும் சொல்லிருக்காருங்க. எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
கையை காட்டுறேன், கையவும் காட்டல, மீட்டும் போடல. அவன் பேசாத போறான். கீழே போயிட்டாங்க, தூக்கி விடுறாங்க, தூக்கியும் விடல. அவன் பேசாம போய்கிட்டே இருக்கான். பக்கத்துல உள்ள ஆளுங்களை பார்த்து என்னை தூக்கி விட்டாங்க. தூக்கி விட்டா ஒரு மனிதாபிமானம் கூட வந்து தூக்கி விடாம போயிட்டான். அவன் பேசாம
மனிதாபிமானம் எங்க இருக்கு? மனிதாபிமானம் நம்ம தான் மனிதாபிமானம் பார்த்துட்டு இருக்கோம். மனிதாபிமானம் யாரு பார்த்தா மனிதாபிமானம்?
ஒரு கையை வச்சு காட்டல, லெஃப்ட் திரும்ப கையை வச்சு காட்டலாம். இண்டிகேட்டரும் போடல. அவன் பேசாம திரும்பி போறான். அதான் பாரு, இந்த புதுசா ஒரு பைக் வந்து அது வந்ததுன்னு ரொம்ப சிக்கலாயிட்டு ஆமா, பின்னால உட்காந்து போய் தன்னால விழுந்துவான் எங்கேயாச்சும்.
கேட்டியம்மா கேட்டியா?
இப்படி இருக்கு சூழ்நிலை நாடுல. நாட்டை நம்ம தான் மக்கள் தான் காப்பாற்றணும், மக்கள் திருந்தணும்.
அதாவது பொதுவாக இன்றைக்கு வந்து விபத்துக்கள் வந்து எப்படி ஏற்படுதுன்னா, நான் தான் நல்லா ஒழுங்கா போறேன், எதுக்கு வருவேன் எனக்கு மனக்கா வந்து நம்ம வர விட்டு போயிட்டான்.
ஆமா,
அப்ப இதுல நம்ம வந்து மீறணும் அப்படின்னாலே இன்னும் கவனமா போறோம்னு அர்த்தம்.
கவனமா போகணும்.
அதாவது ரொம்ப வேகமா போறது, ரொம்ப நிதானமாக நாலாபுரம் சாப்பிடா வாகனங்கள் இயக்கணுடைய சும்மா எடுத்த பொறுத்தவங்க போனா நம்ம வந்து விபத்து கூடாது.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான் உண்மை இருக்கு இல்லையா? நடைபாதையில் நடப்போம் நலமுடனே நடப்போம், நடைபாதையில் நடப்போம். நடைபாதையில் நடப்போம் நலமுடனே பயணிப்போம். குற்றமறியாத ஓட்டுவோம்,
.
நண்பர்களே, அதாவது இன்றைக்கு நம்மெல்லாம் பள்ளி கல்லூரிக்கு சென்று கல்வி கற்கிறோம், பல பட்டங்களை பெற்றிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு படித்தவர்கள் கல்வி மாதிரி இருப்பாங்க. ஆனா நம்ம மக்கள் வந்து விதிமுறைகள் இருக்குது, போக்குவரத்து விதிமுறைகள் இருக்குது. ஆனால் விதிமுறைகளை படித்தவர்கள் என்ன செய்றாங்க, பின்பற்றுவது கிடையாது. படிக்காத இருக்கிறாங்க, அவன் பாட்டு போயிடான். அதனால சிக்னல்ல பல விபத்துக்கள் நடக்குது. ஏன் அப்படின்னு சொன்னா சிக்னலை மதிக்கிறது அர்த்தம். போக்குவரத்து போலீசார் பாவம் ரோட்டு நின்று கையை அங்கிட்டு கை நிட்டுவார், அங்கிட்டு கை நிட்டு பாவம் வரும். எவ்வளவு நேரத்தை கையை நிட்டுவாரு, ரெண்டு கையை மாத்தி மாத்தி. போக்குவரத்து போலீசாரே மதிக்கிறது. அப்போ விபத்துக்களை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் சட்டங்கள் போட்டால் மட்டும் போதாது, அதை அமல்படுத்தக்கூடிய அதிகாரிகளையும் நாம் மதிக்க வேண்டும். சட்ட விதிமுறைகள் எல்லாம் அதாவது மக்கள் அதாவது கடைபிடிக்க வேண்டும் என்பதை அறிவித்துக் கொண்டே இருப்பவங்க வந்து யாருன்னா அதிகாரிகள். அப்போ வருவாய்த்துறை அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க ஒரு செக்டார் பாக்குறாங்க. போக்குவரத்து துறை அதிகாரிகள் அவங்க ஒரு செக்டார் பாக்குறாங்க. காவல்துறை அதிகாரிகள் அவங்க ஒரு செக்டார் பாக்குறாங்க. ஆனால் எல்லா விஷயத்தையும் நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா நம்ம வந்து பொதுமக்கள் அந்த சட்ட விதிமுறைகளை பின்பற்றுகிறோமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது.
அதாவது தமிழகம் முழுவதும் டிராபிக் தடுப்புகளுக்கு தடை செஞ்சாங்க. எல்லாரும் அதை வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னு கேட்டா பொதுமக்களை வந்து அசால்ட்டா விட்டுட்டாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு இந்த சாலை பாதுகாப்பு மாத விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். சாலை பாதுகாப்பு மாத விழா ஏன் கொண்டாடுகிறார்கள்? ஒவ்வொரு யோசிச்சு பாருங்க, எதுக்கு இவங்க கொண்டாடுறாங்க? வேற வேலையும் இல்லையா? சாலை பாதுகாப்பு மாத விழாவை 30 நாட்களாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்காங்க. எங்க திருச்செந்தூர் வட்டார போக்குவரத்து அலுவலகம், திருச்செந்தூர் வட்டார போக்குவரத்து அலுவலகம் விழிப்புணர்வுகளை மக்களுக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கிற இந்த பகுதியில் இருக்கிற வியாபார பெருமக்கள் நீங்க நினைக்கிறீங்க, ஹெல்மெட் போட்டுதான் இருசக்கர வாகனத்தை ஓட்டணும். நீங்க அங்க போய் ஆய்வு செஞ்சு பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஹெல்மெட் இருந்தா பாருங்க, ஏதாவது வண்டியில பாருங்க, ஒரு வண்டியில இருக்கு, எந்த வண்டியிலும் ஹெல்மெட் இல்லை. அப்போ எவ்வளவு அசால்ட்டா இருக்கு பார்த்தீங்களா? அப்போ ஹெல்மெட் இருந்தா வண்டியில போட்டுப்பான், கையிலே தூக்கிட்டு ஹெல்மெட் கிடையாது. அப்போ இதுவே வந்து என்ன செய்யுது? ஒரு விதிமுறை மீறல். இருசக்கர வாகனம் வராரு, அவர் பாரு சொல்லும் பந்தா வராரு, வலுவே ஹெல்மெட் போடுங்கடா, ஹெல்மெட் போடல. அந்த 3 பேர் பைக்கில் போறான். வேற விதிமுறை மீறல், பள்ளிக்கூடம் மாணவர்கள். அப்ப பெற்றோர்கள் நினைச்சணும், இதெல்லாம் கண்டிக்கணும். எல்லா வீட்லயும் குழந்தைங்க பிள்ளைங்க சொல்ல கேட்கணும். 2 லட்சம் 3 லட்சம் வண்டி வாங்கி கொடுக்குறாங்க, ஹெல்மெட் வாங்கி கொடுக்குறாங்க. அவன் வந்து இருக்கிறான், அடிச்சு புட்டின்னு போறான். வாங்கி கொடுத்து 2 நாள்ல இறந்த பையன் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. நிறைய மாணவர்கள் அந்த வண்டி வாகனத்தை 2 லட்சம் 3 லட்சம் ரூபாய்க்கு வாங்குற வாகனங்களை வச்சு 3 நாள் இறந்து போன மாணவர்கள் இருக்காங்க. வீட்டுக்கு ஒரே பையன் இருப்பான், ஒரு பையனை இந்த 3 லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கி. அப்புறம் யோசிச்சு பாருங்க. அப்புறம் குழந்தைகளுக்கு சொல்ல வருவது நல்லது. ஆனால் வாகனத்துல நம்ம ஊர்ல வாகனத்துக்கு 40 கிலோமீட்டர் 45 கிலோமீட்டர்ல போலாங்க, அதுக்கு மேல போக முடியுமா? போக முடியாது. இன்னைக்கு நம்ம பையன் இருக்கிறாங்க 80 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருக்கான். நம்ம ஊர்ல வேகத்துல 80 கிலோமீட்டர் போக முடியுமா? போய் யோசிச்சு போய் விபத்து விழாமல். அப்போ இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். தம்பி, நீங்க ஹெல்மெட் அணிவீங்க இல்லையா? ஐக்கியமா அணிவா மணிவா ஹெல்மெட் அணிவா மாணவன் முடிக்கா ஹெல்மெட்டு முக்கிய அவசியம். அப்போ ரெண்டு பேர் பைக்ல 2 பேரும் போறோம், மூணாவது போனா பைக் போறாங்க அப்படின்னா அந்த போலீஸ் பேப்பர் நம்ம சரக்கு தூங்க பின்னால கூட ஓடிடுவான், பின்னால கூட மேய்ந்து ஓடிடுவான், ஹெல்மெட் மாட்டிடுவான். இந்த அண்ணன் பேசிட்டு இருக்கிறாரு, அவர் பேசிட்டு இருக்கிறாரு, அவருக்கு நடந்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கான் பையன். நம்ம மட்டும் மூணு பேர் போறோம்.
ஆக அப்ப எல்லாருமே யோசிக்கணும். எப்ப பைக்ல ரெண்டு பேர் தான் போகணும், நீ நடந்து போக தப்பு கிடையாது. அதே மாதிரி பெற்றோர்கள் வந்து வீட்டுல இருந்து வெளியே போக இருக்கணும், அவங்க ஹெல்மெட்டை பயன்படுத்தணும். அதை பார்த்து குழந்தைங்க வச்சாங்க, அப்பா ஹெல்மெட் போட்டு அந்த குழந்தைகள் கேட்பாங்க. அப்போ தனி மனித ஒழுக்கம் வந்து என்ன செய்வது? அடுத்த குழந்தைகள் அடுத்த தலைமுறையினர் நினைச்சாங்க, அதை கடைபிடிப்பாங்க. அப்போ எல்லாருமே அந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை நமக்கு புரிஞ்சுக்கிட்டோம்னா விபத்தில்லாமல் வாழலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறோம்.